2026க்கான குவாலிட்டி போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு நான் வரைந்த ஓவியங்கள் இது. முதல் ஓவியம் குவாலிட்டி வந்து திங்க் ஏ கஸ்டமர். பாருங்க, நல்லா தெரியுதா? இந்த ஓவியம் வந்து கஸ்டமர் எப்படி நம்ம கவர் பண்ணுறதுன்ற ஓவியம் வரைஞ்சிருக்கிறேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஓவியத்தை பார்ப்போம். இது ரெண்டாவது ஓவியம். இதில் வந்து மிஷின் செட்டிங் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். அது சம்மந்தமாக வரைஞ்சிருக்கேன். குவாலிட்டி அனலைசிங் பற்றி இதில் இருக்கும். வருஷம் வருஷம் கம்பெனிக்கு வரைகிற படம் இது. ரெண்டாவது படம். இந்த படத்தில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து குவாலிட்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். இது மூணாவது படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அனலைசிங் பற்றி நல்லா சொல்லியிருப்பேன். இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் கம்பெனியில் வரைஞ்சி கொடுக்குற குவாலிட்டி சம்மந்தப்பட்ட ஓவியங்கள். இது பற்றி சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.